Self Storage என்பது மேற்கத்திய நாடுகளில் வெற்றிகரமாக இயங்கும் ஒரு வியாபாரம். இதனை தமிழில் வாடகை சுய சேமிப்பறை எனலாம். நவீன நகர வாழ்க்கையின் சவால்களில் ஒன்று இடப்பற்றாக்குறை. சிறிய வீடுகள், குடியிருப்பு அடுக்குமாடிகள், அலுவலகங்கள் எல்லாமே இடக்குறைவாக இருப்பது போன்ற உணர்வை ஏற்படுத்துகின்றன. அமெரிக்காவில் பல தசாப்தங்களாக வெற்றிகரமாக இயங்கும் வாடகை சுய சேமிப்பறை Self Storage வணிக மாதிரி இந்திய நகரங்களுக்கு ஏற்றதாக மாறியுள்ளது. சென்னை, பெங்களூர் போன்ற மெகா நகரங்களில் இந்த வணிகம் விரைவாக வளர்ச்சி பெறும் சாத்தியம் கொண்டது. Self Storage என்பது தனிநபர்கள் அல்லது வணிக நிறுவனங்கள் தங்கள் உபயோகிப்பில் இல்லாத பொருட்களை பாதுகாப்பாக சேமிக்க மாதாந்திர கட்டணத்திற்கு வாடகைக்கு எடுக்கும் தனியார் இடமாகும். இவை வெவ்வேறு அளவுகளில் சிறிய அறை முதல் கார் நிறுத்தம் வரை கிடைக்கின்றன. வாடகையாளர் தனக்கு வசதியான நேரத்தில் வந்து தனது பொருட்களை வைக்கலாம் அல்லது எடுக்கலாம். சென்னை, பெங்களூரில் ஏன் தேவை? நகர்ப்புற இட நெருக்கடி, குடும்பங்கள் சிறிய இடங்களுக்கு நகர்வது. ஆனால் பரம்பரை பொருட்கள், பருவகால உபயோகப் பொருட்கள், வாகனங்கள், விடுமுறை கருவிகள் சேமிக்க இடமின்மை. இளைஞர் மக்கள் தொகை, படிப்பு, வேலைக்காக வெவ்வேறு நகரங்களுக்கு நகரும் இளைஞர்கள் அவர்களின் தனிப்பட்ட பொருட்களை பாதுகாப்பான இடத்தில் வைக்க வேண்டும். மாறும் வாழ்க்கை முறை, வேலை மாற்றங்கள், வெளிநாட்டு பணிகள் காரணமாக தற்காலிக வெளியேற்றம். அப்போது வீட்டு பொருட்களை சேமிக்க இடம் தேவை. இ காமர்ஸ் அண்ட் சிறு வணிகங்கள், ஆன்லைன் வணிகம் செய்யும் சிறு தொழில் முனைவோருக்கு பொருட்களை சேமிக்க இடம். சில சேமிப்பு அறைகள் மைக்ரோ புல்பில்மெண்ட் சென்டர்களாக செயல்படலாம். செலவு குறைந்த தீர்வு, ஒரு பெரிய வீடு அல்லது கிடங்கு வாடகைக்கு எடுப்பதை விட சிறிய சேமிப்பு அறை வாடகை மிகவும் மலிவு. வணிகத்தின் நன்மைகள்: தொடர்ச்சியான வருமானம், மாதாந்திர வாடகை என நிலையான பணப்புழக்கம். குறைந்த பராமரிப்பு, ஒருமுறை அமைத்துவிட்டால் பராமரிப்பு செலவுகள் குறைவு. அதிக தேவை, நகரமயமாக்கல் வேகம் காரணமாக தேவை தொடர்ந்து அதிகரிக்கும். பல்வேறு வாடிக்கையாளர் தளம், தனிநபர்கள், குடும்பங்கள், வணிகங்கள், மாணவர்கள். தொடங்குவதற்கான முக்கிய படிகள்: இடம் தேர்வு, நகர்ப்புற, புறநகர் பகுதிகள், ஏக்கா சென்னையில் புறநகர் பகுதிகள், பெங்களூரில் ஓஆர்ஆர் பகுதிகள். எளிதில் அணுகும் இடம், போக்குவரத்து வசதி கவனத்தில் கொள்ள வேண்டும். பாதுகாப்பு முதலீடு, டுவெண்ட்டி ஃபோர் செவன் சிசிடிவி கேமராக்கள், பயோமெட்ரிக் அணுகல், தீயணைப்பு அமைப்புகள், குளிர்சாதன பெட்டி சேமிப்பு, குளிர் சேமிப்பு வசதிகள் முக்கியம். கட்டுமானம், வெவ்வேறு அளவுகளில் இருபத்தி ஐந்து சதுர அடி முதல் எழுநூறு சதுர அடி வரை இரும்பு அல்லது கான்கிரீட் அறைகளை கட்டுமானம் செய்தல். மென்பொருள் அண்ட் நிர்வாகம், வாடகை கட்டணம், அணுகல் நிர்வாகம், வாடிக்கையாளர் தகவல் போன்றவற்றிற்கு நவீன மென்பொருட்களை பயன்படுத்தலாம். சட்டபூர்வமான அனுமதிகள், கட்டுமானம், தீ பாதுகாப்பு, வணிக அனுமதிகள் பெற வேண்டும்.
சந்தைப்படுத்தல்: சமூக ஊடகங்கள், கூகுள் விளம்பரங்கள், உள்நகர் போக்குவரத்து விளம்பரங்கள், உள்ளூர் வணிகங்களுடன் கூட்டு முயற்சிகள். சவால்கள்: கலாச்சார மாற்றம். தமிழ் மக்கள் பொருட்களை வெளியே சேமிப்பதை ஒப்புக்கொள்ள சிறிது காலமாகலாம். நம்பிக்கையை உருவாக்க வேண்டும். ஆரம்ப முதலீடு: நிலம் வாங்குதல், வாடகை, கட்டுமானம், அதிக முதலீடு தேவை. போட்டி: விரைவில் பலர் இந்த துறையில் நுழையக்கூடும். நகர வாழ்க்கையின் தேவைகளும் பொருளாதாரமும் மாறிக்கொண்டே இருக்கின்றன. சென்னை, பெங்களூர் போன்ற தலைநகரங்கள் உலகப் போக்குகளை விரைவாக ஏற்கின்றன. செல்ஃப் ஸ்டோரேஜ் வணிகம் ஒரு கால பொருத்தமான முதலீடாக அமையும். சரியான இடம், முறையான திட்டமிடல், கடின உழைப்பு மூலம் இந்த வணிகத்தை வெற்றிகரமாக தொடங்கலாம். இது வாடிக்கையாளர்களின் வாழ்க்கையை எளிதாக்குவது மட்டுமல்லாமல் தொழில் முனைவோருக்கு ஒரு நிலையான வருமான வழியையும் உருவாக்கும். இடம் இல்லாத பிரச்சனைக்கு செல்ஃப் ஸ்டோரேஜ் தான் சரியான தீர்வு.